ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்தும் என்று பிரதமர் நரேந்திர modi தன்னிடம் கூறியதாக அமெரிக்க அதிபர் Donald trump பேசியிருந்தது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் தற்போது இந்தியா தரப்பில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வாலின் சூசகமான பதில் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. உலக அளவில் நடந்து வரும் புவிசார் பதற்றங்களுக்கு முட்டுக்கட்டை போட்டு வரும் அமெரிக்க அதிபர் trump Russia உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரவும் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக இந்த போர் நிறுத்தம் குறித்து பல்வேறு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது. ஆனாலும் உடன்பாடு எட்டப்படாத நிலையில் ரஷ்யாவை தனிமைப்படுத்த அமெரிக்கா ரஷ்யா மீது பொருளாதார தடைகள் விதித்தது. அதன் வெளிப்பாடாக உக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்யா மேலும் தீவிரமாக்கியது உலக நாடுகளிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதன் மூலம் உலகின் இரு வல்லரசு நாடுகளான ரஷ்யா அமெரிக்கா இடையே நிழல் யுத்தம் ஏற்பட நிலைமை இருப்பதை விட மோசமானது. உக்ரைன் நாட்டிற்கு அமெரிக்கா ஆயுதங்கள் வழங்குவது, ரஷ்யாவை ஆதரிக்கும் மற்றும் அதனுடன் வர்த்தகம் மேற்கொள்ளும் நாடுகளுக்கு அமெரிக்கா வரி விதித்து ரஷ்யாவுக்கு நெருக்கடியை ஏற்படுத்துவது போன்ற நடவடிக்கைகளால் இது வர்த்தக போராக உருமாறியது. அதன்படி இந்தியா உட்பட பல நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதித்தது அமெரிக்கா. அதன் தொடர்ச்சியாக இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்ததை காரணம் காட்டி ஏற்கனவே இருபத்தி ஐந்து சதவிகித பரஸ்பர வரியுடன் மேலும் இருபத்தி ஐந்து சதவிகிதமாக வரியை உயர்த்தியது இந்திய மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. முன்னதாக இந்தியா மீதான அமெரிக்காவின் நடவடிக்கையை சுட்டிக்காட்டி ரஷ்ய அதிபர் putin, பிரதமர் modi தனது நண்பர், அவர் ஒருபோதும் தவறான முடிவுகளை எடுக்க மாட்டார், modi புத்திசாலியான தலைவர் என்று புகழாரம் சூட்டினார். அதே சமயத்தில் ரஷ்ய அதிபர் putin, சீன அதிபர் ஜி ஜின்பிங், பிரதமர் modi யின் சந்திப்பு உலக அளவில் கவனம் பெற்றது. கடந்த பதிமூன்றாம் தேதி உலக நாட்டு தலைவர்கள் மத்தியில் trump தலைமையில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் நிறுத்தம் குறித்தான ஒப்பந்தம் எகிப்தில் கையெழுத்தான போதும் இந்திய பிரதமர் modi அதில் பங்கேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த அமைதி மாநாட்டில் பேசிய trump, இந்தியா சிறப்பான நாடு, அங்கு எனது மிகச்சிறந்த நண்பர் modi தலைமை பொறுப்பில் இருக்கிறார் என்று பேசியதும் கவனம் பெற்றன. அதற்கு முன் விமான நிலையத்தில் trump பேசிய போது, இந்தியா பாகிஸ்தான் போர் எப்படி முடிவுக்கு வந்தது? போர் செய்ய முடிவு செய்தால் வரியை இருநூறு சதவிகிதம் வரை உயர்த்துவேன் என்று சொன்னதால் தான் அந்த போர் முடிவுக்கு வந்தது என்று அவர் கூறியிருந்தார். அதற்கு இந்தியா தரப்பில் தற்போது வரை எந்த ஒரு பதிலும் வரவில்லை. இந்தியா பாகிஸ்தான் போரில் trump தலையிட்டதில் பல்வேறு சர்ச்சைகளும் எழுந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் கடந்த பதினான்காம் தேதி கூட சக்தி வாய்ந்த நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய டாமஹாக் ஏவுகணையை உக்ரைனிடம் தர பரிசீலித்துக் கொண்டிருப்பதாகவும் russia இதை விரும்பாது என்றும் அமெரிக்க அதிபர் trump ரஷ்ய அதிபர் விளாடிமிர் putin உக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தார். russia இந்தியா நாடுகளுக்கும் இடையேயான உறவையும் வர்த்தகத்தையும் சீர்குலைக்கும் வகையில் ட்ரம்பின் பேச்சும் நடவடிக்கைகளும் இருந்து வரும் நிலையில் தற்போது அதை மேலும் அதிகரிக்கும் விதமாக கருத்து ஒன்றை கூறியிருக்கிறார். அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் நடந்த செய்தியாளர் சந்திப்பின் போது ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்தப் போகிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி தன்னிடம் கூறியதாக அமெரிக்க அதிபர் Donald trump பேசியிருந்தது உலக அளவில் கவனம் பெற்றது. தற்போது இதற்கு பதிலளித்துள்ள இந்தியா, இந்திய நுகர்வோரின் நலன்களை பாதுகாப்பது எங்கள் நிலையான முன்னுரிமையாக இருந்து வருகிறது. எங்கள் இறக்குமதி கொள்கைகள் முழுமையாக நுகர்வோரின் பாதுகாப்பை அடிப்படையாக வைத்து வழிநடத்தப்படுகின்றன என்று சூசகமான பதிலை கூறியுள்ளது. இதற்கிடையே எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பிரதமர் மோடி அதிபர் ட்ரம்பை கண்டு பயப்படுகிறார் என்று விமர்சித்து அதற்கான ஐந்து காரணங்களையும் அவர் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இந்தியா தரப்பில் இந்திய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் வெளியிட்டிருந்த அறிக்கையில், இந்திய நுகர்வோரின் நலன்களை பாதுகாப்பது எங்கள் நிலையான முன்னுரிமையாக இருந்து வருகிறது. எங்கள் இறக்குமதி கொள்கைகள் முழுமையாக நுகர்வோரின் பாதுகாப்பை அடிப்படையாக வைத்து வழிநடத்தப்படுகின்றன. நிலையான விலை மற்றும் பாதுகாப்பான விநியோகம் ஆகிய இரண்டும் எங்கள் எரிசக்தி கொள்கையின் இரண்டு இலக்குகளாகும். சந்தை சூழ்நிலைகளை பொறுத்து எரிசக்தி இறக்குமதி செய்யப்படுகிறது. அமெரிக்கா உடனான எரிசக்தி வர்த்தகத்தை பல ஆண்டுகளாக விரிவுபடுத்த முயன்று வருகிறோம். இது கடந்த பத்து ஆண்டுகளாக சீரான முன்னேற்றத்தை கண்டு வருகிறது. தற்போது அமெரிக்காவில் பொறுப்பேற்றிருக்கும் trump தலைமையிலான நிர்வாகம் இந்தியாவுடனான எரிசக்தி வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்கு ஆர்வமாக இருக்கிறது. இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகிறது என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. russia உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர இந்தியா போன்ற நாடுகளை வரி விதிப்பு போன்ற நடவடிக்கைகளால் நசுக்குவது சரியல்ல என்றும், இதனால் இந்திய பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்படுவது மட்டும் இல்லாமல் நாட்டு மக்களும் பாதிக்கப்படுவார்கள் என்று உலக பொருளாதார வல்லுநர்கள் கூறி வருகின்றனர். மேலும் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் அறிக்கையில் ட்ரம்பின் கருத்தை ஏற்கவோ அல்லது மறுக்கவோ இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.